சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை. சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் விடுதலை, பூமியிலிருந்து விடுதலை பெற்று பரலோகத்துக்குள்ள என்ன செய்ய முடியும், போக முடியும். சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போதுதான் விடுதலை நம்ம வாழ்க்கையில என்ன செய்யும், வரும். அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு அநேகர் அநேகருடைய வாழ்க்கையில ஒரு விடுதலைக்காக தான் என்ன செய்யணும், காத்திருக்கிறோம். சில பேர் பலவீனத்திலிருந்து விடுதலை வரணும், சில பேருடைய வாழ்க்கையில போராட்டத்திலிருந்து விடுதலை வரணும், சில பேருடைய வாழ்க்கையில கையின் பிரயாசங்கள்ல ஒரு விடுதலை வரணும், சில பேருடைய வாழ்க்கையில சில முடக்கங்கள்ல இருந்து அதுல இருந்து கர்த்தர் என்ன செய்யணும், விடுதலை ஆக்கணும்னு நிறைய எதிர்பார்ப்புகளோட தான் நம்ம என்ன செய்யணும், இருக்கிறோம். விடுதலை வேணுங்கிற ஒரு விருப்பமும் ஒரு ஆசையும் நம்ம எல்லாருக்கும் உண்டு. ஆனா பைபிள் சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை. நீங்க சத்தியத்தை அறிந்தா போதும். வேத வசனம் நமக்கு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொண்டாலே போதும், அதன்படி நடந்தாலே போதும். நம்ம வாழ்க்கையில விடுவிக்கப்பட வேண்டியது, விடுதலையாக்கப்பட வேண்டியது, நம்மை விட்டு அகற்ற வேண்டியது, நமக்கு கொடுக்க வேண்டியது எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.